ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம சகோதரி ஒருத்தருக்கு ப பிறந்த நாள், ஜொஹாரம் பேபிக்கு. அவங்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ் வாழ்த்துக்கள். சகோதரி நல்லா ஹாப்பியாக கொண்டாடுங்க பிறந்த நாளை. ஆரோக்கியமாக இருங்க. ஆ நல்ல நூறு ஆண்டுகள் வாழ்க சிறப்புடன். வாங்க வியூவர்ஸ், வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி நம்ம ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் தான் கொடுக்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு விவசாயி, இயற்கை விவசாயி, நம்ம இயற்கை உரம் போட்டு இது பண்ணுற விவசாயி சொன்ன உரம் தான் இது. இதைத்தான் நான் ஒரு ரெண்டு வாரமாக அந்த உரத்தை ரெடி பண்ணி இன்றைக்கி கொடுக்குறேன் செடிகளுக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போதான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இங்கே பாருங்கள், இவர் கேசவத்தின் எவ்வளோ செழிப்பாக வந்துட்டாங்கன்னு பாருங்கள். நல்லா பச்சை பசேன்னு தழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த புது பூ வருது பாருங்கள். இந்த பழைய தளிரெல்லாம் கொஞ்சம் காஞ்சிதான் என்ன செய்யணும், கட் பண்ணி நம்ம தலைக்கு தேய்க்கிற எண்ணெய்க்கு கூட சேர்த்துக்கிடணும். அப்படின்னா இன்னும் புது தளிர்லாம் நிறையா வருவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
ஹலோ வியூவர்ஸ், இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், ஒரு விவசாயி சொல்லி தந்த உரம், உயிர் உரம் தான் இப்போ நம்ம ரெடி பண்ண போகிறோம். என்னென்னா, அப்படி ஒரு சின்ன மண்கலயம் எடுத்துக்கோங்க. மண்கலயத்தில் நல்லா அரிசியை, பச்சரிசியை என்ன செஞ்சுருக்கேன், மூணு நாளாக ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை வந்து இது ஃபுல்லாக என்ன செஞ்சுருக்கேன், நல்லா ஃபுல் பண்ணிடுங்க. ஃபுல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த துணி இருக்குது பாருங்கள், இந்த துணியை வச்சு நல்லா கட்டி வச்சுட்டு அடுத்து நான் கட்டி வச்சுருங்க.
இங்கே பாருங்கள், துணியை வச்சு நல்லா கட்டி வச்சிட்டோம் அந்த பானையில். இது என்ன செய்ய போகிறோம், நம்ம நல்லா ஒரு மண்ணை தோண்டி என்ன செஞ்சோம்னா உள்ளே வச்சு இப்படி மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நாள் கழித்து என்ன செய்யணும், நம்ம இதை எடுக்கணும். இதுக்குள்ளே நல்லா என்ன செஞ்சுருக்கோம், செமிச்சு இதாக இருக்கும். அந்த அரிசி போட்டு வச்சோம்ல அந்த இது, நீங்கள் மண் தன் தர கிடைக்கல, மாடியில் இருக்கீங்கனாக்கும் ஒரு தொட்டியில் மண் போட்டுக்கோங்க. தொட்டியில் மண் போட்டு அதுக்குள்ளே அப்படியே புதைச்சி வச்சுருங்க. நம்ம இதை என்னென்னா பதினஞ்சு நாள் கழித்து எடுத்து பார்ப்போம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், நம்ம பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி நட்டோம், இது வச்சோம்ல உள்ள மண்பானையில் அரிசி போட்டு அதை இப்போ நம்ம எடுத்துடுவோம். இந்த பாருங்கள், எடுத்தாச்சு. நம்ம இந்த அரிசியை அடுத்து என்ன செய்யணும், நாட்டு சர்க்கரையில் ஒரு ப ஒரு வாரத்துக்கு என்ன செய்யணும், ஊற வைக்கணும். வாங்க அதை அந்த அரிசி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம இது மண்ணுக்குள்ளே வச்சுருக்கனால நிறைய நுண்ணுயிர்கள் பெருகி நல்லா சிறப்பாக இருக்குமா. இது ஒரு விவசாயி சொன்னது, அதனால் இதை ரெடி பண்ணியிருக்கேன். திறந்து பார்ப்போம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், பதினஞ்சு நாள் கழித்து இந்த அரிசி எடுத்து இந்த இதில் தட்டிட்டு என்ன செய்வோம், நம்ம இதில் நாட்டு சர்க்கரையை கொட்டி நல்லா ஊற வச்சிடணும் ஒரு ரெண்டு நாளைக்கு. அப்படியே என்ன செஞ்சிடும், நல்லா நொதிச்சு நல்லா மக்கிரும் இந்த அரிசி எல்லாமேவும். அதுக்கப்புறம் எடுத்து என்ன செய்யணும், செடிகளுக்கு கொடுக்கணும்.
இங்கே பாருங்கள் விவசாயி, அதை மூடி வைக்கிற டப்பாவில் தட்டணும். அதனால் அதுலேருந்து இதில் மாற்றிட்டேன். இதுக்குள்ளே என்ன செய்யணும், நம்ம நாட்டு சக்கரை இந்த எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதை போட்டு சும்மா நம்ம குலுக்கி மட்டும் வச்சா போதும். குலுக்கி மட்டும் வச்சுட்டு ஒரு ப நான் ஒரு நாலு நாள் கழித்து என்ன செய்யணும், எடுத்து செடிகளுக்கு கொடுக்கணும். நாலு நாள் கழித்து திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்படி டப்பாவை மூடி என்ன செய்வோம், வீட்டுக்குள்ளேயே ஒரு நிழலில் ஒரு ஓரத்தில் வச்சு விட்ருவோம். நல்லா அப்படியே நல்லா ஷேக் பண்ணி வச்சுட்டு நாலு நாள் கழித்து திறந்து பார்ப்போம்.
இங்கே பாருங்கள் விவர்ஸ், அந்த பானையில் வச்சிருந்த அரிசியில் கொஞ்சம் நாட்டு சக்கரை போட்டு வச்சோம்ல, இது எப்படி நொதிச்சு வந்திருக்கு பாருங்கள். நல்லா நுரையாக வந்திருக்கு பாருங்கள். இதைத்தான் என்ன செய்ய போகிறோம், நம்ம இப்போ எடுத்து செடிகளுக்கு கொடுத்து விட போகிறோம். இதை கொடுக்குறனால என்ன செய்யும், செடியெலாம் நல்லா நுண்ணுயிர்கள் பெருகும். அதுக்கு தான் இந்த இது. இது வந்து ஒரு ரெண்டு வாரம் மண்ணுக்குள்ளே வச்சுருந்து அப்புறம் எடுத்து ஒரு நாலு நாள் ச நாட்டு சக்கரை போட்டு வச்சு இதைத்தான் என்ன செய்ய போகிறோம். இது கொடுக்குறனால சரி செடியில் அபார வளர்ச்சி பார்க்கலாம். நம்ம செவந்தி கன்றுக்கு, ரோஜா கன்றுக்கு, மல்லிகைப்பூ கன்றுக்கு எல்லாத்துக்குமே என்ன செய்யலாம், இதை நம்ம கொடுத்து விடலாம். கொடுக்கும்போது செடி நல்லா சிறப்பாக வரும். வெத்தலை கொடிக்கு, தக்காளி செடி, மிளகாய் செடி, கத்திரிக்காய் செடி, வெண்டைக்காய் செடி எல்லாத்துக்குமே என்ன செய்யுங்க, இந்த கரைசலை கொடுத்து விடுங்க. இதைத்தான் நான் கொடுத்து விட போகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜோதி ஃபார்மிங்க. நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், ஜெர்சி மாறன் வேர்ல்டுன்னு. அதை என்ன செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதில் வெண்டைக்காய் வந்துட்டாங்க. Thank you.